வணக்கம்ங்க. இது வந்து காலையில இப்ப மணி பத்தரை ஆகுது. நான் இருக்கிற இடம் வந்து சென்னை திருவான்மியூர் காட்டன் ஹவுஸ் சிக்னல்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மெயின் ரோட்ல நான் இறங்கி இப்ப காட்டுறேன். மெயின் ரோட்ல ஒரு ஒயின் ஷாப் டாஸ்மாக் இருக்கு. அந்த டாஸ்மாக் காலையில இருந்து ஓபனா இருக்கிறதா தான் நினைக்கிறேன். இப்ப நல்லா ஓபன் ஆயிருக்கு. எல்லாரும் உள்ள போய் மது வாங்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். நான் நேரடியா அந்த காட்சியை பதிவு பண்றேன். ஏன்னா அரசாங்கம் கவனத்துல எடுத்துக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா எல்லா இடங்களிலேயுமே நீங்க கள்ளத்தனமாக பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய டாஸ்மாக பத்து மணிக்கு திறந்து டாஸ்மாக் நடத்திட்டு இருக்கீங்க. இதுல மிக மிக மோசமானது என்னன்னா, எதிரிலேயே காவல்துறை சேவை மையம் அப்படிங்கிற ஒரு போர்டு இருக்கு. அப்ப காவல்துறையோட காவல்துறையோட உதவியோட தான் நீங்க இதை நடத்துறீங்களா அப்படிங்கறது எனக்கு தெரியல. இருந்தாலும் மக்கள் இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் பதிவிட விரும்புறேன். இது பாரோட, அதாவது காலையில பத்தரை மணி பாத்துக்கோங்க. பாருங்க,
ஏன் நான் கடை திறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி ஓபன் பண்ணுவீங்க? மணி பத்து தானே ஆகுது, எப்படி ஓபன் பண்ணுவீங்க? யார் பர்மிஷன் கொடுத்தா உங்களுக்கு? சொல்லுங்க சார். குவார்டர் இருநூறு ரூபான்னு சொன்னீங்கல்ல, இப்போ
இந்த வாங்குறவங்களை காட்டுங்க.
பாத்துங்க,
உள்ள உள்ள வேற நிறைய நடக்குது.
உள்ள பாரே நடந்துகிட்டு இருக்கு. காலையில பத்தரை மணிக்கு பார் நடக்குது.
காலையில பத்தரை மணி. இவ்வளவு ஒரு கேவலமான அரசு. நல்லா காமிச்சுக்காங்க. இதுதான் இதுதான் ஸ்டாலின் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பாத்துங்க. இப்படி கள்ளத்தனமா வருமானம் ஈட்டிதான் நீங்க ஆட்சியை நடத்தணுங்கிற அவசியமே கிடையாது. இது மோசமான செயல். இதற்கு அரசு உடனடியாக உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலாம், எடுக்க வைப்போம். ஏன்னா கலால் துறைக்கு போனாலும் ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கல. நம்ம இங்க உள்ள இன்ஸ்பெக்டர் சொன்னாலும் அவங்க நமக்கு எதிராக என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. அப்ப டாஸ்மாக்கு எதிராக செயல்படுறதுக்கு இங்க யாரையுமே விடாம ஒரு அடக்குமுறை நடந்துகிட்டு இருக்கு. இது நல்லா இல்ல. நான் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க.
டாஸ்மாக் போர்டு எங்க இருக்கு? கடை போர்டு எங்க இருக்கு?
காலையில
கடை என்ன என்ன கடை என்ன என்ன கடை என்ன என்னங்க? கடையோட நம்பர் என்ன? எயிட் நைன் எயிட் திருவான்மியூர் தானே? எயிட் நைன் எயிட் கடையின் போர்டே இல்ல.
வேலை பாக்குறவங்க சொல்லி குற்றம் இல்ல. இதுக்கு மேல இருக்கிற ஆளுங்களை தான் பார்க்கணும். அவங்க எல்லாம் வேலை பாக்குறவங்க பாவம். வாங்க.
இதுதான் அரசாங்கம் நடத்துற ஒரு நிர்வாகம், அரசாங்கம் நடத்தக்கூடிய நிர்வாகம். இங்க பாருங்க, இது மெயின் டோரு, இது பூட்டி இருக்கு. இது மெயின் டோர் மூடி இருக்கு. இது ஒரு சந்து வழியா ஒரு பாதை, இது ஒரு பாதை. வாங்க, சந்து வழியா ஒரு பாதை. வாங்க வாங்க, போங்க போங்க சார். காலையிலே அவசரமா வாங்கி குடிங்க, நாட்டை காப்பாத்தலாம். போங்க, நாட்டோட நிதி நிலைமை மேம்படுத்தலாம். இதோ வரிசையா நிக்கிறாங்க, வரிசையா மக்கள் நிக்கிறாங்க. இதுதான் காமிச்சிடுங்க. இதை கவனத்துல எடுத்துக்கிட்டு அரசு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். நான் முதலமைச்சர் அவர்களை நேரடியா சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்.